ஒவ்வொருவருக்கும் வாழ்வதே கடினமாக இருக்கிறது. ஏமாற்றப்படுகிறவர்கள் ஏமாற்றம் அடைகிறார்கள். ஏமாற்றி உழைப்பை பிடுங்கிறவர்கள் பிடுங்கிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். ஏமாற்றும் உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவரை ஒருவர் ஏமாற்றுவதே வாடிக்கையாகிவிட்டது. நாம் சாப்பிடுவது என்னவோ ஒரு ஜான் வயிறு, அதற்கு வாழ்வதே போட்டிதான். உணவு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தான். எப்போதும் கஷ்டம் என்பதே இருக்காது. நம்மளை சுற்றி இருக்கிறவர்கள் வாழ வைக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் நம்மளை இந்த இயற்கை வச்சு செய்கிறது, வாழ விடாமல். இயற்கை நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடம் என்னவென்றால், ஒற்றுமையே வாழ்வின் பலம் என்று.